வாணி குடும்ப கோலியம் இன்றோட விட வர காத்திருக்கிறது. இல்ல இல்ல, நீங்க அவற்றை கருத்துக்கு சொல்லுங்க பாப்போம். அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க சொல்லுங்க, என்ன செய்யற நீங்க இல்ல, ஏனண்டா ஒவ்வொரு நாளும் வந்து இப்படி சண்டை நடந்தா என்னண்டு செய்யறது?
மீண்டும் சொல்கிறேன் நகுலா அவர்களே, தயவு செய்து நான் வந்து குழப்புவதாகவோ சண்டை பிடிப்பதற்காகவோ நான் வரவில்லை, வந்ததும் இல்லை.
இப்ப வாணிமோகன் நேரம் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறீங்களா?
சரியா?
கேளுங்க, முதல் வாயால கேளுங்க. வாயால கேளுங்க. ஓ பாடு சார். ம். இல்ல, குடும்ப கோலியம் அடுத்த கிழமை வராது வாணி, அடுத்த கிழமை வராது குடும்ப கோலியம். மீண்டும் தொடர்ற பற்றி யோசிக்கிறேன். அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து செய்கிறேன், எனக்கு சரியான விருப்பம். நான் எந்த வகுப்பு பிள்ளைகளை கூட கேட்கிறேன்னா, நான் இது இந்த நேரம் பாடசாலை நேரமா இருக்கிறது, ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இல்ல இப்படி வந்து இல்ல, நீங்க இந்த இடத்துல இருந்திருந்தா உங்களுக்கு இருக்கலாம். அத விளக்கமா கேட்கலாம் தானே. அதான் அப்ப இந்த தலைப்பு புரியலையாண்டா அதை திருப்பி போட.
பாணியக்கா பாமுகத்தில மிகவும் ஆற்றல் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இப்ப நகுலா அவர்களும் ஆற்றல் உள்ளது, ஆண்மை உள்ள ஒரு நேயரும் ஒரு தொகுப்பாளரும். எங்களை பாமுகம் கன பேரை தந்திருக்குது. இப்ப தம்பி மோகன், கௌரி அவர்கள் நிகழ்வு இலக்கியங்களுக்கு தார அந்த தலைப்புகள் எவரும் போற்றக்கூடியதாகத்தான் இருக்குது. கவிக்கு ஒன்னா இருக்கிற வசந்தா ஜெகதீசன் இருக்கிறாங்க, இந்திரா ஞானம் இருக்கிறாங்க, சிவதர்ஷினி இருக்குது, இப்படி பல பல நல்ல நல்ல ஆண்டவனை என்று பாமுகம் எங்களுக்கு நல்ல ஆற்றல் உள்ள, தமிழ் ஆற்றல் உள்ள இலக்கிய கர்த்தாக்கள் இருக்கிறாங்க. எனவே எனக்கு கொண்டு பிடியாட்டியே நான் அவர்களோட கதைத்து பிழைத்து பப்ளிக்ல தரக்குள்ள அதை
சரி, தலைப்பு சம்மந்தமானா இவர் நவலக்கா போடுறவர் தானே, உங்களுக்கு ஏது மாற்றம் இருந்தால் நீங்கள் அதுக்கு கீழே உடனடியாக போடுங்க ப்ளீஸ். விஷயம் முடிஞ்சது.
அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
ஓகே, நன்றி.
இது ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் தான்.
சரி, மிக்க மிக்க நன்றி.
ஆனால் வாருங்கள் கதைப்போம் என்று வசனம் போடுவதால் தான் நான் ஏன் சும்மா எழுதி இது செய்வார், வந்து கதைப்போம் வாருங்கள் கதைப்போம்.
இல்லை, என்னைக்குள்ள தான் திரும்ப அங்கே நேரம் போகுது, இது ஒரு ஆர்குமெண்ட்டாக வருது. நீங்கள் அதுக்கு கீழே போட்டிங்கன்னா சில வேளை நவலக்காக்கு சில வேளை எழுத்துக்கள்லையும் அந்த வார்த்தைகள்லாம் சில நேரங்களில் இருக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அது அந்த நேரத்தை வந்து
அதை நீங்கள் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அவருக்கு திருந்தக்கூடியதாக இருக்கும்.
ஓ ஓ ஓ அந்த நேர நீடிப்பு வந்து வாதமா வரும் பொழுதுதான் அந்த வாதத்தை ஏற்படுத்துவது அது தொகுப்பாளர் நகுலா அவர்களின் செயல்திறன் தான் அந்த விவாதங்கள் ஆக்குவது.
ஓகே,
எனவே அதை கூறிக்கொண்டு நான் விவாதத்திற்கு வரமாட்டேன், நாம் வாதிடவும் எனக்கு அறிவு அல்ல. எனவே வாருங்கள் பேசுவோம் என்றதுக்கு தான் நான் வந்து கதைப்பது. நான் எழுத்தி போட வேண்டும் என்றால் நான் எடுத்து போடுகிறேன்.
சரி,
போட்டதற்கு அவர் சார்பாக எந்த ஒரு கருத்தும் வந்த
தலைப்பு உங்களுக்கு ஒரு ஒரு இதாக மயக்கமாக ஒரு டவுட்டாக இருந்தால் நீங்கள் போட்டு விடுங்க, கீழே பிரச்சனை இல்லை. மற்றபடி நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம் எல்லாரும்.
அதற்கு அவர் சார்பாக எந்த ஒரு கருத்தும் நான் பெற்றதும் இல்லை. அதுதான் இந்த அனுபவம். எனவே ஏற்படும் தகவல் இதுகளுக்கு தடங்களுக்கும் இதுகளுக்கும் நான் மனம் வந்துகிறேன். உங்கள் நேரத்துக்கு நான் வீணாக்கி இருந்தால் அதற்கு மணியக்கா மன்னிப்பு கேட்கிறேன்.
இல்லை, மன்னிப்பு ஒன்றும் வேண்டாம், நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம் அன்போடு எல்லோரும். நன்றி அண்ணா, மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். நன்றி அண்ணா, நன்றி, வணக்கம்.
நன்றி
நன்றி. நவலாசுவனானவர்கள் நிறைவு கொண்டு வாங்கோ. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணி, மிக்க நன்றி.
ஓ, நிறைவு கொண்டு வருவோம். நன்றி, நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது குடும்பம் கொல்லையன் தோப்பட்டு நவலாசுவனான் அவர்கள் இணைந்திருந்தார்கள்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இப்பொழுது நாங்கள் சமகா பிள்ளைகளின் படைப்புகள் மற்றும் வாசிப்பரும் ஒரு படம் வருகின்றது. நன்றி. சமகால இலக்கிய நேரம் வாசிப்பரும் எறும்பு.
வணக்கம் குட்டிங்களா, வாங்கோ. வாசிப்பரும்பு மற்றும் முறையரும்பு நேரம் என்ற சத்தம் கொஞ்சம் நேரம் வராமல் இருந்திருக்கேன். நான் யாரும் சொல்ல இல்லை. சரி, இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன். நன்றி, வணக்கம். வாங்கோ மிஸ். அங்கே சவுண்டை காண போகிறோங்க.
இலங்கை மண்ணில் தமிழர் வரலாற்றில் பல தமிழ் மன்னர்களின் வீரஞ்செறிந்த வரலாறுகள் காணப்படுகின்றன. அவற்றுள் எமக்குக் கிடைத்த வரலாறுகள் மிகச் சிலவே. அந்த வகையில் ஈழத்தில் தலைசிறந்த ஆட்சி செய்த மன்னர்களில் எல்லாள மாமன்னன், சங்கிலியன், கைலைவன்னியன், பண்டாரவன்னியன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாவர். எல்லாள மாமன்னன் இலங்கை முழுவதும் 44 ஆண்டுகள் சிறப்பாக அறந்தவறாது ஆட்சி புரிந்தான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 126. இங்க பாருங்க, நான் எழுதினான். நான் இன்றைக்கு எங்க பற்றி வாசிக்க போகிறேன்? பிரெஞ்சுகளின் தமிழ்களின் 0 சூரியம், 1 1, 2 2, 3 3, 4 4, 5 5, 6 6, 7 7, 8 8, 9 9 9, 10 10. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 905. நான் இன்றைக்கு வாழை மரத்தின் மிகுதி அதை பற்றி வாசிக்க போகிறேன். மாமி, இது நான் தான் எழுதினான். வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு என்பன கறி சமைக்க உதவுகின்றன. வாழைப்பழம் உண்பதற்கு இனிமையாக இருக்கின்றன.
வாணி, இதெல்லாம் 30ஆம் தேதி என்று இருக்குது பார்த்த நீங்களோ?
இது முக்கனிகளில் ஒன்றாகும். வாழை இலையில் உணவு உண்ணுவர். வாழை பூமாலை கட்டுவர்.
நேற்று வந்த
மங்கள நிகழ்வுகளில் வீட்டு வாசலில் குலையுடன் வாழையை கட்டுவர்.
வாசிக்கிறார்.
வாழை கிழங்கிலிருந்து வாழைக்கன்று முளைக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வாணி,
வாசிப்போம்.
வாணி, இது நேற்று வந்ததல்ல?
நான் ஃப்ரெஞ்சில் வாசிச்சுட்டு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண போகிறேன். வாங்க வாசிப்போம். Il y a trois personnes. Il y a deux
30ஆம் தேதியான் தான் வருது.
ஆமா ஆமா.
Il y a un homme, une femme a les cheveux
நினைக்கிறேன்
Vani, இந்த சிலவனக்கா.
un homme a les cheveux noirs.
இல்ல இல்ல, அவ பாக்குறா போலடாக்கு.
இப்ப தமிழ்ல வாசிப்போம். அங்க மூன்று மனிதர்கள் இருக்கணும். அங்க ரெண்டு பெண்கள் இருக்கணும். அங்க ஒரு ஆண், ஒரு பெண் பிளாண்ட் முடி வச்சிருக்கிறாள். ஒரு ஆண் கருப்பு முடி வச்சிருக்கிறாள். உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
நேற்றையான என்ன?
நேற்றையான் வாணி.
நன்றி, வணக்கம். நாங்கள் இப்பொழுது
முதலாம் தேதி
எங்கே போகணும்? சவுண்ட காணோம்.
ஒரு ஆளுடைய 29 அமிசின் வருது.
ஆ.
இல்ல, நேற்றையான் இந்த 30ஆம் தேதியான்.
ஒரே ஒரே அரும்புக்குள்ள போவோம்.
முதலாம் தேதியா?
எறும்பு நேரம் ஜம்ப் பண்ணிட்டு அங்கே காணோம். ஒரே எறும்பு.
பற்றி தான் சொல்ல போகுது. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பேக் ஆகும். ஆனால் இதில் ஜோஸ்டிக் இருக்கும். ஸோ நீங்கள் பீ பேக் மாதிரியும் பாவிக்கலாம். இது ஜேடியில் ஒரு சப்பாடு கடையில் வாங்கலாம். இது 40p தான். இது நீங்கள் சப்பாட்டு வாங்கிக்க, லைக் ஒரு சப்பாட்டு ஒரு ஆளுக்கு ஒரு நைக் சப்பாட்டு வாங்கினா ஒரு பேக்கும் குறிப்பிட வரோட. நீங்கள் 40p தான் பே பண்ணணும் இருக்கு. இது வந்து சும்மா ஜேடி போட்ட லோகோ போட்டு ஒரு பிளாஸ்டிக்கால செஞ்ச ஒரு பேக் ஆகும். இது வந்து மற்ற கடையில் செய்யறதில்லை, இப்படி ஜேடி மட்டும் தான் செய்கிறவர். அது சில வேளை கடையில் இருக்காது, ஆனால் சில சில கடையில் தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வணக்கம்.
அப்படி சொல்லல தரணிக்கா, பொய் தகவல்லாம் சொல்லக்கூடாது.
வணக்கம், நான் அமீஷ்.
இது நேற்றைய
நான் வாலியம்மன் கோயிலுக்கு வந்த நான். இங்கே வாலியம்மன் கோயிலில் நான் சாமி கும்பிட்டு பூசை செய்துட்டு சாப்பிட்டுட்டு இங்கே வந்தேன்.
நேற்று செய்தவர். ஓகே, அப்போ வர இல்லையோ?
பிறகு ஃபர்ஸ்ட் நான் வந்து சாமி கும்பிட்டேன். நான் பிறகு
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையம்பு
நேற்று.
30ஆம்
ஏன் இவங்க செய்ய இல்லையா?
இன்றைக்கு இல்லையே, செய்யல போல.
அர்ப்பிக்கா தான் ஏன் செய்யல?
எறும்பு 30 30 30.
புக்கியவல் சாப்பிட்டுட்டு படுத்துட்டு
ஆ
சுண்டல் சாப்பிட்டுட்டு போடுவின முதல்ல.
அப்போ இலக்கத்தோட அவங்க போயிடலாம். அதே
இவர் மட்டும்தான் போட்டு இருக்கிறார்.
ஆ அவர்கள வர இல்லை, அத்மிகா அமிர்தா உங்களோட வர இல்லை.
ம்.
ஏண்டா அவர் அந்தந்த இலக்கங்களோட ஓடுவோம்டான்னு சொல்கிறவராம்.
ஆம்.
சரி,
நீ அது இன்றைக்கு ஒரே ரொம்ப வந்திருக்கோம்.
அவர் வர இல்லை, அவர் மட்டும் தான் தந்திருக்கு.
தரணியாண்ட மட்டும்தான் ஒரே அரும்பு, பாக்கி பெரும்பு ஒன்றும் இல்லை.
ஆனால் கடைக்கு எவ்வளோ விளம்பரம் செய்தார் பார்த்தீங்களா?
சப்பாத்து வாங்குற பேக்குக்கு
ஆமாம் ஆமாம்.
அந்த பேக்கை அநியமான கடையில் இப்படி பேக்கு கிடைக்கிறது.
ஓ,
இவர் என்ன சொல்ல வர்றார்?
பேக்கு
போய் சொல்லக்கூடாது.
அதுக்கு 40% கொடுக்குறதோ இது உண்டு
அது காசு அனுப்பி எல்லா பேக்கும்,
காசு இப்போ
எக்ஸ்ட்ரா.
ஓ
பேக்கெல்லாம் காசுக்கு
ஓ,
எல்லா பேக்கும் காசு இல்லை. இவர் சொல்கிறார் இந்த கடையில்
செயின்ஸ்பெரியில 20 சதம் போல, 20% தான் கூட.
இல்லை. இது பேக்கு இந்த சப்பாத்து வாங்கினால அந்த பேக்கை சும்மா கொடுத்த வேலாம்.
20 சதமா?
எங்களை 20p தான் நாங்களை சேன்ஸ்பெரி பேக். என்ன வாணிமோகன்?
இல்லை இல்லை 30 பென்ஸ் இப்போ
இப்ப நான் என்னடா கூட கொண்டு போறதுல அதுக்குள்ள தூக்கி வச்சிருக்கேன்.
முதல் ஃப்ரீயாக கொடுத்தது. நானும் இப்போ அப்படித்தான் கூட கொண்டு போகிறது. மற்றது ஃப்ரீயாக கொடுத்த பேக்கெல்லாம் இப்போ முதல் அந்த
20 சதத்துக்கு நான் வேண்டி இருக்கிறேன் வாணிமோகன் ஒருக்கா அந்த.
முதல் ஃப்ரீயாக கொடுத்த பேக்கெல்லாம் இப்போ காசாக்கிட்டாங்க. சில பேக்குகள் காசாக இருந்தது.
மணி மணி
இப்போ காசுகளும் இப்போ லிடில் போனால் 4-5 விதமான பேக் இருக்குன்னு நினைக்கிறேன்.
50 150.
சாக்கு பேக்கெல்லாம் இருக்குது தானே.
ஓ,
அப்படியெல்லாம் இவர் வாங்கின பேக் இவர் சொல்கிற இந்த கடையில் மட்டும்தான் இந்த பேக் கொடுக்குறேன் அப்படியாண்டு இல்லை. ஸ்போர்ட் டைரக்ட்லாம் கொடுக்குறது எல்லாம் காசு. காசு கொடுத்தா நீங்கள் எந்த கடையிலையும் தருவார் தானே தரணிக்கா.
இங்க 35 சென்ஸ் சில பேக்குகள்.
இங்கே நான் இல்லை இல்லை இவர்
இது 40 40.
சில சில பேக்குகள் 1 யூரோ.
பேக்குகளை பொறுத்து இருக்குது. பேக்குகளை பொறுத்து இருக்குது.
ஆமாம், பேக்கில் 50 வரைக்கும் இருக்குது, 20 வரைக்கும் இருக்குது. இங்கே
இது ஒரு சில்கி மாதிரி வாணிமோகன் பார்த்தேன் அந்த படத்தை பார்க்க.
ம் சரி வாங்க தட்டு கொடுப்பு தாங்க.
ஜேடி
அதே ஒரே ரொம்ப தரணிங்க.
என்ன தடி கொடுப்புக்கு இருந்தா தானே தாரதுக்கு பேக்
வாழை
ஒரே ஒரு ஆள்.
பேக்
ஒரே
வாசிப்புறம் வந்தது தானே.
கொண்டுதான்
நாள் தான் இருந்தா ஒரே ரொம்ப
ஏ வாசிப்புறம் வந்தது தானே.
வணக்கம் வாணிமோகன்.
எல்லாம் நேத்தியா
883வது இதோட தரணிகா அந்த ஜேடி பேக் என்ன இடையிலான ஓடி வந்தேன்.
சப்பாத்து போட்டு
சப்பாத்தா
சப்பாத்து வாங்கினதால வாங்கி போட்டு.
சப்பாத்து வைக்கிற பேக்
அதால அந்த ஜேடி பேக்கை கொடுத்த வேலைன்று அவர் கூறியிருந்தார். அந்த ஒரு இதுதான் வந்தது.
வணக்கமாணி. இந்த இரவு அந்த தரணியா 883வது ஆக்கமாக நல்ல மஞ்சள் பேக்கில் கருப்பு எழுதுனது சப்பாத்து பேக்கு சப்பாத்து வாங்கினாலும் அந்த பேக்கில் போட்டு கொடுத்துருக்கணும்.
வணக்கம்.
ரெடி ரெடி பேக் கண்டு அந்த அதில்
ஜேடி ஜேடி கடை,
சரி ரெடி
ஜேடி ஜேடி
ஜேடி கடை கொஞ்சம் விலை
பேக்.
ஜேலி
கூடினது. ஆனால் குவாலிட்டி இந்த மார்க்.
ஆக்கம்
மாக்கடையாக்கும்.
வாழ்த்துக்கள். ஒரு ஆளாவது எழுதிருக்கேன்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. தொடருங்கள் தரணிகா, சிறப்பாக செய்து கொண்டு வாருங்கள், தொடருங்கள். ஆனால் இடக்கட ஒரு தடவை இந்தியாக்கள் என்ன சொல்றான்னு கேளுங்க.
உச்சரிப்பு உச்சரிப்பு மற்றது பலும் அந்த வேகமாக சொல்றார்.
வாய் திறந்து பெருசா.
சரி, நன்றி. ஏனையவர்களும் வரலாம். நாங்கள் தமிழ்லேயும் கொஞ்சம் ஏதாவது விளையாடலாம். அடுத்தது வந்து நேவிஸ் பிலிப்ஸ் சார் சத்தத்தை காணும்.
விளையாடுவோம்.
இலக்கியம் இருக்கும்.
ஓ,
அது சாப்பிட்றாவோ?
சமைக்கிறார்.
தான் சமைச்சு.
என்னண்டு இப்ப இல்ல மடக்கு சமைச்சு முடிஞ்சிருப்பேன்.
என்ன
உங்க 1 ஹவர் எங்களுக்கு கூட.
சமைக்கிறேன்டா தெரிஞ்சிருக்கும் தானே, கத்தி பொல்லுகள் எல்லாம் அடிபட்டு
ஓ வர்றண்டு வர்றது.
இன்றைக்கு சமையல் இல்லை.
என்ன சொல்?
நிமிஷக்கா
ஓ, நான் நிக்கிறேன், கேட்கிறேன், உங்களுக்கு விளங்கலையா?
இல்லையே. நீங்கள்
விளங்கலையா?
நீங்கள் அணுங்கி அழுகிற மாதிரி கத்தியா என்னன்னு கேக்குது.
ஆசி உங்களோட நீங்க
நான் கதைக்கு ஏன் விளங்காம இருக்கு உங்களுக்கு?
இல்ல, நீங்க சிறக்காம
இல்ல
எங்களுக்கு விளங்குது விளங்குது.
கதைச்சிருக்கிறீங்க.
இப்ப விளங்குது.
கேக்குதா?
ஆமா.
ஓ, என்ன கேக்குது நீங்க?
யார் தேத்தனி ஆத்துறது?
தண்ணி ஆத்தல தண்ணி ஊற்றுறேன். சரி சரி, நன்றி, வணக்கம். ஏனையவர்கள் வரலாம். இப்பொழுது சமகால இலக்கிய நேரம்.
நான்
நேவிஸ் பிலிப்ஸ் சார் சொல்ல போகிறீங்களா?
உடையரும்பு வாசை பெரும்பு தந்த ஆக்களுக்கெல்லாம் நான் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கிட்டு நேற்று வந்தது. சப்பாத்து ஏதோ பேக்கை காட்டி கொண்டிருந்தா. மற்றது எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். உள்வாங்க முடியாமல் இருந்தது.
சரி, நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க.
வாணி, எனக்கு அமீஷ் வாசிக்க போது எல்லா மாமன் வாசிச்ச எனக்கு எல்லா முதல் சொன்னேன்ல எல்லா
மாமன்னன் மாமன்னன் எல்லாளன் மாமன்னன் என்றெல்லாம் வாய்ச்சவர்.
அதைத்தான் நான்
மாமன்னன்டா பெரிய மன்னன்.
ஐயோ
எல்லா மன்னன் மாதிரியும் சொல்லிட்டு எல்லாளன் மாமன்னன் என்று வாய்ச்ச மாமன்னன்டா எல்லாளன் பெரிய எல்லாத்திலும் பெரிய மாமன்னன்
மாமன்னன் சொன்னாங்க.
அதைத்தான் நானும் சொல்றேன். எல்லால மாமன்னன் வாசிக்க முதல் எனக்கு எல்லாரும் மாமன் வாசிக்க போறேன்.
உங்களுக்கு அவனா உண்மையிலே அழகாக வாசிக்கிறார் அவர்.
வாசிச்ச நல்லா
வாசிக்கிறார் இப்போ
கட்டிக்காரர்,
வாசிச்சவர்.
சூப்பர்,
சூப்பர்.
நல்லா வாசிக்கிறேன்.
ம்.
ஒரே அரும்பு நல்லா செய்து கொண்டு வர அந்த இந்த முறை பரவாயில்லாமல் அந்த நேற்றையா நல்ல கொஞ்சம் அந்த வடிவா செய்திருக்கிறார்.
இல்லை, அவர் என்னன்னா அதை திரும்ப எடுக்காம அந்த சத்தத்துக்குள்ளேயே நின்று செய்கிறபடினால அந்த சத்தம் மாறபடினால கஷ்டமாக இருந்தால் சரி.
அந்த ஆமாம் ஆமாம், அவற்றை முயற்சிக்கு உண்மை பாராட்டுகள்.
வாழ்த்துக்கள்.
அந்த மாமா டைப்ல கொஞ்சம் இடைவெளி விட்டா நல்லா.
சமகால இலக்கிய நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம். சமகால இலக்கிய நேரம் வருகின்றார். முதலில் ஜெயா நடேசன் அவர்கள், வணக்கம் வாங்கோ.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகம் வந்து ஜானடேசன். புதன்கிழமைக்கான சமகால நீக்கம் 683வது ஆக்கமா. நவராத்திரி. நவராத்திரி என்பது சக்தியை போற்றும் 9 நாட்கள் கொண்ட பண்டிகையாகும்.